டிராகன் அப்படின்ற படம் மாபெரும் ஒரு வெற்றி. அதுக்கு முன்னாடி லவ் டுடே, இப்போ டியூடு அப்படின்னு வரிசையா நூறு கோடி வசூல் அப்படின்ற மாதிரி தான் பிரதீப் ரங்கநாதனுடைய இமேஜே இருக்கு. அதனால அதை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக அடுத்தடுத்த திரைப்படங்களும் டெஃபினட்டா நூறு கோடி வரணும்பா அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதனாலேயே என்னமோ தெரியல, இந்த LIK படம் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? அந்த படமும் ரிலீஸ் ஆச்சுன்னா ஃபியூச்சரிஸ்டிக்காக எடுத்திருக்கிறதுனால டெஃபினட்டாக அந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருக்கு. அண்ட் விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் அப்படின்னு சொல்லும் போது சொல்லவா வேணும், படமே கிளாஸாக தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இருந்தாலும் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல ஒரு சில சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. படம் ரிலீஸுக்கு வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது. இது வரைக்கும் டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டியூட் படமும் இந்த படமும் கிளாஷ் ஆகுது, அதனால இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணல, இந்த படத்தை தள்ளி வைக்கிறோம்னு தள்ளி வச்சாங்க. இப்போ தள்ளி வச்ச அந்த படத்துலையுமே சிக்கல் தான். மறுபடியும் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய சோகம் தான் வருது. ஆனா சொன்ன மாதிரி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் அந்த படத்துடைய வசூலியே பார்க்க முடியும். இப்படி இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படிப்பா அப்படின்ற மாதிரி இப்ப சினிமா வட்டாரங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்புல ரீசெண்டா ரிலீஸ் ஆன அந்த டியூட் படத்துடைய இயக்குனரான கீர்த்தீஸ்வரன் அடுத்த படத்தையும் ரொம்ப கிளாஸா இயக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப மிக்ஸ்டு ரிவ்யூஸ் மட்டுமே தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த படத்தை பத்தி ரொம்ப பாசிட்டிவா பேசினாங்க, ரொம்ப நெகட்டிவா பேசினாங்க அப்படிலாம் இல்லாம ஒரு மாதிரி ஈக்குவலாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அடுத்த படம் இன்னும் கொஞ்சம் தாறுமாறு மாஸ் படமாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய மைண்டில் இருக்கு போல. அது எப்படி கில்லி மாதிரியே ஒரு படத்தை நான் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தரணியோடைய இயக்கத்துல தளபதி விஜயோடைய நடிப்புல கில்லி அப்படின்ற படம் அது ஒரு எப்பிக்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வித்யாசாகருடைய இசையில அந்த படத்துல வந்து எல்லா பாட்டுமே எவர் கிரீன் ஹிட்ன்ற மாதிரி இப்போவும் நம்ம கேட்டால் நமக்கு ஒரு வைப் வர மாதிரி தான் அந்த பாட்டே இருக்கும். அந்த படமும் பிரகாஷ்ராஜ் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போட்டு நடிச்சு தள்ளியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருடைய இம்பார்ட்டன்ஸும் இந்த திரைப்படத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் இந்த படத்துல பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய நடிப்பு தனித்துவமா காட்டுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். கூடவே விஜய் அவருடைய மாசுமே இந்த படத்துல அதிகமா இருக்கும். இதே மாதிரி ஒரு காதல் மோதல் கலந்த மாதிரியான படம் தான் அடுத்து நான் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி இப்பவே நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு கீர்த்தீஸ்வரன். அதனால இந்த படம் ஒரு மாஸ் கமர்ஷியல் படம் தான். லவ்வருக்காக ஹீரோ எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான் அப்படின்ற மாதிரியான ஒரு திரைப்படம் தான். எக்ஸாக்டா நீங்க கில்லி எப்படி பார்த்து ரசிச்சிங்களோ அதே மாதிரியான ஒரு படமா எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த படத்துடைய காஸ்ட் யாரு, யார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்துல குட் பேட் அக்லி இந்த படத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய தான் இணைஞ்சு தல அஜித் அவர்கள் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஆதிக் ரவிச்சந்திரனும் இப்போ ரொம்ப வேகமா இந்த படத்துடைய வேலைகள்லாம் ஆரம்பிச்சாங்க. இடையில பார்த்தோம்னா அவர் கொஞ்சம் ரேசிங்ல பிஸி ஆயிட்டார். அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிச்சிருவோம் அப்படின்னு ஃபுல் பேப்பர் ஒர்க்கையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டதா சொல்றாங்க. அடுத்ததான் இந்த படத்துடைய ஷூட்டுக்காக தான் வெயிட்டிங். எப்போ ஷூட்டு போறீங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நாங்க பிப்ரவரி மாசம் இந்த படத்துடைய ஷூட்டிங்க்கு போயிடுவாங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படின்னு சொல்லும்போது யார் யாரெல்லாம் இதில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் ஜான்ல உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இதில் மல்டி ஸ்டார் காஸ்டிங் பண்ணுறாங்க, பேன் இண்டியா படமாக இந்த படம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதனால ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருக்கு. அஜித் அடுத்தபடியாக சிவாவோட இணைஞ்ச ஒரு படம் பண்ண போறதாவும் சொல்லியிருந்தாங்கல்ல, கதையெல்லாம் கேட்டாச்சு, கதை ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எப்படி மறுபடியும் இவரோட இணைஞ்சு பண்றது, இவரெல்லாம் வில்லேஜ் சப்ஜெக்டாவே நம்ம கொடுக்குறாரப்பா அப்படின்ற மாதிரி அஜித் அவர்களுடைய மைண்ட் செட் இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த படம் வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி தள்ளிட்டாங்களாம். அண்ட் இப்போ தளபதி விஜயும் அவர் ஜனநாயகன் படத்துக்கு அப்புறமா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஸ்டேஜில் இருக்கிற நடிகர்களுக்கெல்லாம் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் அது விஜய்க்கு எழுதின கதையாக இருந்தாலும் வேற நடிகர்களை வச்சு அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது மெஜாரிட்டி அது எல்லாமே அஜித் அவர்களுக்கு தான் வருது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா சூர்யாவுக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் சூர்யாவுமே ஒரு நல்ல கமர்ஷியல் படம் கொடுக்கணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிதான் ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல கருப்பு படத்து மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. இது இல்லாமல் ஒரு நல்ல பீரியட் படமாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு படத்தில் களமிறங்கி அந்த படத்தோட வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இப்படி சூர்யாவும் ரொம்ப பிஸியாக இருக்காரு. அடுத்தடுத்து தான் இந்த கதைகள் யார்கிட்ட போகும், யார் யார் அந்த படத்தை பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தெலுங்கு இயக்குனரான பூரி ஜெகநாதனுடைய இயக்கத்துல விஜய் சேதுபதி ஒரு படம் நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோடைய ஷூட்டிங் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருந்துச்சு. படத்தோடைய டைட்டிலே நாங்கள் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு ஈவெண்ட்லாம் அரேஞ்ச் பண்ணாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா கரூரில் நடந்த சம்பவத்தினால இந்த படத்தோடைய அந்த தலைப்பு அனௌன்ஸ்மெண்ட்டை அப்படியே தள்ளி வச்சுட்டாங்க. அதனால டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல. ஸோ டைட்டிலே அனௌன்ஸ் பண்ணாமல் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை இப்போ விராப் பண்ணியிருக்காங்க. ஷார்மியோடைய ப்ரொடக்ஷனில் இந்த படம் உருவாகுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது தான். கூடவே தபு இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க. சம்யுக்தா தான் இதில் ஹீரோ என்ன நடிச்சிருக்காங்க. ரொம்ப வேகமாகவே இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் கேப்லேயே சரசரன்னு இந்த படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்க. சைலண்டாகவும் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா தான் இந்த படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்லாம் நமக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணிட்டு இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.